எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு. ஏழை சிரிப்பினிலே எம்ஜிஆரை தெரிகிறார். இதய தெய்வம் அம்மாவாய் உதயமாகி வாராரு. ஏழை சிரிப்பினிலே எம்ஜிஆரை தெரிகிறார். இதய தெய்வம் அம்மாவாய் உதயமாகி வாராரு. தமிழகத்தின் தவ புதல்வன தரணியாள வாராரு. தமிழகத்தின் தவ புதல்வன தரணியாள வாராரு. தனி மனிதன் தலை நிமிர தலைமை ஏற்க வாராரு. தனி மனிதன் தலை நிமிர தலைமை ஏற்க வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு. எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு. ஊருக்கு உழைத்திடும் உத்தமராயிருக்காரு. நாட்டு மக்கள் தேவைக்கு உரிமை குரல் கொடுப்பாரு. ஊருக்கு உழைத்திடும் உத்தமராயிருக்காரு. நாட்டு மக்கள் தேவைக்கு உரிமை குரல் கொடுப்பாரு. இருண்ட வாழ்க்கைக்கு ஒளி விளக்காய் இருப்பாரு. இருண்ட வாழ்க்கைக்கு ஒளி விளக்காய் இருப்பாரு. ஏழைகள் முன்னேற பாடுபடும் நல்லவர். ஏழைகள் முன்னேற பாடுபடும் நல்லவர். எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு. எட்டு திசை புகழ் மணக்க.
உனக்கு பாசம் உண்டு நேசம் உண்டு அம்மா தானே உனக்கு. அம்மா ஆட்சியிலே சாதனை என்ன முடியல கணக்கு. வீரர்களின் சூழ்ச்சிகளை வென்று வந்த தலைவிடா. அம்மாவின் புகழ சொல்ல வார்த்தைகளே இல்லடா. ஏ அன்னதானம் போட்டவர் அப்பா, சக்தியிலோ அன்னதானம் போட்டவர் அப்பா.
போட்டவர் அம்மா இருபது கிலோ அரிசி தந்தாரு கடையில் சும்மா கேட்டால் அள்ளி தர தயங்க மாட்டார் அம்மாயா. மக்கள் சேவை செய்து உயர்ந்து வந்தார் பாரு. அம்மா மேல மக்களுக்கு குடும்ப பாசம் அவர் தாண்டா என்றுமே நம்ம. அது மட்டும் இல்லாமல் இங்கே அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்து கொடுத்திருந்த அருமை
கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். விவசாயி விவசாயி. நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் பறக்க வேணும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி, கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
சரித்திர சாதனைகளை படைத்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில மீண்டும் அம்மாவின் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி மலர்வதற்கு இந்த சிறப்பு பிரார்த்தனை நூறு நாட்கள் நூறு கிராமங்களிலே சிறப்பு பிரார்த்தத்திலே இங்கே இளைஞர்களுக்கு, இளம் சிங்கங்களுக்கு அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குகிற இந்த விழாவினை இங்கே எழுச்சியோடு ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பவர்களை நான் இந்த நிகழ்வை தொடங்கி வைத்ததற்கு பிறகு அனைவருக்கும் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டு உங்களுக்குரிய மரியாதையை பெற்றுக்கொண்டு நீங்கள் அனைவரும் விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு.
பன்னிக்குண்டு பி கே ஸ்போர்ட்ஸ் கிளப் டோக்கனோட வாங்க தம்பி, டோக்கன் கொடுத்துருவாங்க. ஆ பவர் போல விளையாட்டு வீரர்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் அருளாசியுடன் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் எழுபத்தி ஓராவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு நூறு கிராமங்களின் தொடர் அன்னதானமும் நூறு திருக்கோயில் சிறப்பு பிரார்த்தனையும் இளம் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவும் தொடர்ந்து ஒரு ஐயாயிரம் இளைஞருக்கு மேற்பட்ட அவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி வரும் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு இந்த எழுச்சியான நிகழ்ச்சியை பன்னிக்குண்டிலே நடத்தி கொடுக்கும் கொடிவீரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் அருளாசியுடன் கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் எழுபத்தி ஓராவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு நூறு கிராமங்களின் தொடர் அன்னதானமும் நூறு திருக்கோயில் சிறப்பு பிரார்த்தனையும் இளம் விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழாவும் தொடர்ந்து ஒரு ஐயாயிரம் இளைஞருக்கு மேற்பட்ட அவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி வரும் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு இந்த எழுச்சியான நிகழ்ச்சியை பன்னிக்குண்டிலே நடத்தி கொடுக்கும் கொடிவீரன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பவர் வேப்பமர தாப்பாய்ஸ் பன்னிக்குண்டு. இருங்க இருங்க இருங்க. இளைஞர்களுக்கு கிரிக்கெட் உபகரண விழாவும் வழங்கும் விழாவும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் மாநில அம்மா பேரவை செயலாளர் பன்னிக்குண்டு காசினி காசினி மாபெரும் இந்த அன்னதான விழாவில் கிராம பொதுமக்கள் அனைவரும் இதுவரை விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டு வந்த இந்த உபகரணங்கள் இன்று முதல் வீராங்கனைகளுக்கும் வழங்கப்படுகிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நூறு நூறு நாள் நூறு கிராமங்களின் தொடர் அன்னதானமும் நூறு திருக்கோயில் சிறப்பு பிரார்த்தனையும் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணம் வழங்கும் விழா. குறைந்தபட்சம் இளைஞர்களுக்கு ஒரு ஐயாயிரம் இளைஞருக்கு இந்த உபகரணங்கள் இப்போதைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்ப வீராங்கனைகளுக்கும் இந்த உபகரணங்கள் வழங்கவும் இன்று முதல் அது தொடங்கப்படுகிறது. மாபெரும் இந்த அன்னதானத்திலே பன்னிக்குண்டு கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டு வீரர்கள் அனைவரும் உணர்ந்து விட்டு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த எழுச்சிமிகு விழாவில் அம்மாவட்டி ஏ டீம் மாண்புமிகு இதய புரட்சித்தலைவர் அம்மாவுடன் அருளாசுடன் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை விழாவை முன்னிட்டு நூறு கிராமங்களுக்கு தொடர்ந்து மாபெரும் அன்னதான விழாவும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணம் வழங்கும் விழாவும் எழுச்சியோடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உணர்ந்து செல்லுமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கிறோம். பன்னிக்குண்டு கிராம பொதுமக்கள் அனைவரும் இந்த மாபெரும் அன்னதானத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என புள்ளமுத்து ரெடியாக இருங்க. சவுத் புள்ளமுத்து விளையாட்டு வீரர்கள் உணவருந்தி செல்லுமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சாத்த முடியாது, யாரும் தள்ள வேணாம், பொறுமையா வாங்குங்க. புளியூருக்கு அடுத்து அகராதி பாய்ஸ் உணவை பெற்று செல்வது வரிசையாக செல்லுமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். உணவு நிறைய இருக்கு, வரிசையாக பெற்று செல்லுமாறு உங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான விழாவும் நூறு திருக்கோயிலை சிறப்பு பிரார்த்தனைகளும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணம் வழங்கும் விழாவும் நீங்க உணவை வாங்கி செல்லலாம் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டு வீரர்கள் அனைவரும் உணர்ந்து செல்லுமாறு உங்கள் அன்புடன் கேட்டு.
நம்முடைய வருங்கால முதலமைச்சர் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், ஒரு விவசாயி மகனாக பிறந்த இன்றைக்கு பன்னிக்குண்டு கிளைக்கழகத்திலே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் என் அன்பு சகோதரர் படி நடைபெற வேண்டும் என்பதை ஊராட்சி மன்றத்துடைய தலைவராக தம்பி அந்த இலக்கணத்திற்கு உயிர் கொடுக்கின்ற வகையிலே அம்மா பேரவை பொறுப்பேற்று தொடர்ந்து நூறு நாட்கள் புரட்சி தமிழ் ஏழைகள் எல்லாம் வளமோடு நலமோடு வாழ வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனையோடு இன்றைக்கு பன்னிக்குண்டில இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு மாபெரும் கும்பாபிஷேகத்தை நடத்தி முடித்து பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் ஒருவருக்கல்ல இருவருக்கல்ல இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் பேர்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை வழங்கிய ஒரு விவசாய முதலமைச்சர் என்கிற அந்த வரலாற்று சிறப்பை சரித்திர சாதனை பெற்றவர். அதே போன்று குடிமராமத்து திட்டம் என்று நீர் வேளாண்மையிலே இங்கே விவசாயிகள் நிறைந்திருக்கிற பகுதி நம்முடைய சோ நம்முடைய திருமங்கலம் தொகுதியை பொறுத்தளவில் ஒவ்வொரு கம்மாயும், அதிலும் குறிப்பாக திருமங்கலம் ஒன்றியத்தில் அன்பழகன் அவர்களும் தமிழழகன் அவர்களும் ஆண்டிச்சாமி அவர்களும் செல்வம் அவர்களும் அன்னக்குடி அவர்களும் ஜெகன் அவர்களும் பார்த்து பார்த்து எந்த இடத்திலே அந்த குடிமராமத்து திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் அங்கே சுவாமிநாதன் போன்றவர்களெல்லாம் எங்களை நேரிலே உழப்பனூரிலே அழைத்து சென்று மன்னராட்சி காலத்திலே தூர்வாரிய கம்மாய்கள் எல்லாம் இன்றைக்கு தூர்வாரி நிலத்தடி நீரை உயரச் செய்து இன்றைக்கு மக்களுக்கு நீர் பற்றாக்குறை இல்லாமல் கொடுக்கின்றார். மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வெறும் விளம்பர வெளிச்சத்திலே இந்த அரசை அவர் நடத்தி கொண்டிருப்பதை நாமெல்லாம் இந்த நான்கு ஆண்டுகள் பார்த்து சலித்து வெறுத்து போய்விட்டது. நான்கு ஆண்டுகளில் ஏதாவது திட்டங்களை சொல்லுங்கள் என்றால் உரிமை தொகை எங்க அப்பா கருணாநிதி பெயரிலே தருகிறோம், விடியல் பயணம் எங்கள் அப்பா பெயரிலே தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் மக்கள் என்ன கேட்கிறார்கள்? இங்கே நவரசம் பன்னீர் குழுவினர்கள் விலைவாசி எப்படி உயர்ந்திருக்கிறது என்பதை தனக்கே உரிய பாணியிலே கத்திரிக்காய் விலை என்ன, காய்கறி விலை என்ன, தக்காளி விலை என்ன, வெண்டைக்காய் விலை என்ன, இங்கே இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு விலை என்ன என்பதையெல்லாம் அவர்கள் நயமாக அண்ணன் பன்னீர் அவர்கள் நவரச பன்னீர் அம்மா அவர்களால் தமிழர்குல சாமி என்று போற்றுகிற அம்மா அவர்களால் பாராட்ட பெற்றவர். அம்மா அவர்களே தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு விழா நடத்த வேண்டும், அவரை வைத்து நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று பாராட்டி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய பாராட்டி பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இன்னும் ஐந்து நிமிடங்களிலே இந்த அன்னதான திட்டம். ஆகவே பள்ளிக்குண்டு மக்களிடத்திலே நாங்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், வெறும் விளம்பர வெளிச்சத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன் முகத்தை அடையாளப்படுத்தி, தன்னுடைய பிள்ளையின் முகத்தை அடையாளப்படுத்தி, தன்னுடைய பேரனுடைய முகத்தை அடையாளப்படுத்துகிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் என்ன உத்தரவாதம் கேட்டார்கள்? மூன்றாண்டுகள் நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்திலே டெல்லியிலே முதலமைச்சராக பங்கேற்றிருந்தால் உங்களுக்கு அங்கே திட்டங்கள் என்ன என்று கேட்டிருப்பார்கள். அந்த திட்டத்திற்கான நிதியை கொடுத்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். அதனால் தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கும். ஆனால் அவருக்கு பாலியல் வன்கொடுமை சம்பவம் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் நீதிமன்றத்திலே தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். குற்றவாளிக்கு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர், பெண் இனத்தின் பாதுகாவலர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாடம் படிக்கிற பல்கலைக்கழக வளாகத்திலே கூட பாதுகாப்பு இல்லை என்று சட்டமன்றத்திலே விதி எண் ஐம்பத்தி ஐந்தின் கீழே சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வருகிற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தட்டி கழிக்கின்ற வகையிலே காவல்துறை ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக விசாரணை செய்து முடிப்பதற்குள்ளாக பத்திரிகையாளர்களை சந்தித்து அதிலே ஒரு குற்றவாளி என்று அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் விசாரணையினுடைய தொடக்க நிலையிலே என்ற கேள்வி மக்கள் மனதிலே எழுந்தது. அதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் அதை கேள்விக்கிணையாக முன்வைத்தார்கள். ஆனால் முதலமைச்சரிடத்திலே பதில் இல்லை. இன்னைக்கு நீதி அரசர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அவர் குற்றவாளி என்று தண்டனை வழங்கியிருக்கிறார். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? அவர் திமுக உறுப்பினர் என்று சொல்லுகிறார்கள். அவர் உறுப்பினர் அல்ல, அவர் திமுகவினுடைய அனுதாபி. அனுதாபிக்கும் உறுப்பினருக்கும் என்ன வித்தியாசம் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே என் வணக்கத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த பன்னிக்குண்டிலே எத்தனையோ நிகழ்ச்சிகளில் அண்ணன் கொடி வைரவன் அவர்களும், இந்த மண்ணின் மைந்தன் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களும், என் அருமை தங்கை சிவப்பிரியா அவர்களும், அக்கா சிவமணி அவர்களும், மாணவர்களுடைய இணைச் செயலாளர் தம்பி பழனிக்குமார் உள்ளிட்ட இங்கே எழுச்சியோடு நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அதிலே வெற்றி வாகை சூடி இருக்கிறார்கள். தட்டினால் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்கின்ற அந்த வரலாறு அது உள்ளாட்சியிலே என்றாலும் சட்டமன்றத்திலே என்றாலும் நாடாளுமன்றத்திலே என்றாலும் இரட்டை இலையுடைய கோட்டையாக பன்னிக்குண்டை இன்றைக்கு இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய அருளாட்சியோடு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு நடத்துகிறார்கள். ஆகவே நீங்கள் எப்போதும் மறந்துவிடக்கூடாது, இந்த விளம்பர வெளிச்சத்திலே இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கான முதலமைச்சர் நான் இல்லை என்று தன்னுடைய செயலால் தன்னுடைய நடவடிக்கையாலே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாட்டுக்கான முதலமைச்சர், நாட்டு மக்களுக்கான முதலமைச்சர், விவசாயிகளுக்கான முதலமைச்சர், தொழிலாளர்களுக்கான முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தியாக சீலரை, வாழும் வள்ளலை, கருணையின் வடிவம், ஆற்றலின் சிகரம், தாயன்பு கொண்ட தெய்வ உள்ளம் கொண்ட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அம்மாவின் ஆட்சி மலரச் செய்வதற்கு இந்த பன்னிக்குண்டிலே நீங்கள் அனைவரும் ஆதரவு தந்து வாக்களிப்பில் இரட்டை இலை வெற்றி பெறச் செய்வீர் இரட்டை இலை என்று சொல்லி பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புகழ் ஓங்குக. மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாரத் ரத்னா அவர்களுடைய புகழ் ஓங்குக. வாழும் மனித தெய்வமாக இந்த தரணியிலே தாய் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமாக உருவாக்குவதற்காக தன்னையே அர்ப்பணித்திட்ட தமிழகுல சாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகழ் ஓங்குக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, பேரறிஞர் அண்ணாவினுடைய மறு வடிவமாக நம்முடைய விவசாய முதலமைச்சர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் அரியணை அமர இந்த சிறப்பு பிரார்த்தனை நமக்கு கை கொடுக்கும் என்று சொல்லி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வாழ்க, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வாழ்க, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வாழ்க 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 என்று சொல்லி இரட்டையிலை வெல்க, வெற்றி வாகை சூடுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிந்தூர் சிந்தனை செல்வன், சிந்தூர் சிந்தனை செல்வன், சிந்தூர் சிந்தனை செல்வன். ஆர் எம் அம்மாவட்டி.